ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எதிர்நீச்சல் சீரியலில் நடிக்கிற நந்தினியோட வாழ்க்கையில் நடந்த பல சுவாரஸ்யமான தகவல்களையும் அவங்க வாழ்க்கையில் நடந்த சில சோக கதைகளையும் பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். நம்ம வந்து நந்தினியோட வாழ்க்கை வரலாறை முழுமையாக இந்த ஒரு வீடியோ மூலிமா நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதுவும் இல்லாமல் நந்தினியோட வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் நடந்தது, அந்த வாழ்க்கையில் அவங்களுக்கு என்னென்ன பாடங்களை கற்பித்தது அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். அதுவும் இல்லாமல் உங்களுக்கு நந்தினியை பற்றி ஏதாவது கருத்துக்கள் இருந்துச்சுன்னா அதையும் எங்களுக்கு தெரிவிங்க. நீச்சல் சீரியலில் நடிக்கிற நந்தினியோட ஒரிஜினல் பேர் ஹரிப்பிரியா. படங்களில் அப்படின்னாவே பெண்களை அசிங்கப்படுத்துவதும் அடக்கி ஆள நினைப்பதும் தான் நிறைய காட்டுவாங்க. அதற்கெல்லாம் எதிர்ப்பு அதிகம் வர ஆரம்பிக்கும். இயக்குனர் கொஞ்சம் கொஞ்சமாக மாறியுள்ளார்கள் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் சின்ன திரை தொடர்களை இந்த காலகட்டங்களில் இருந்து அதிக பிற்போக்கு கருத்துக்களையும் ஆணாதிக்கத்தையும் காட்டுது. இந்த பெண்களுக்கு எதிரான கருத்துக்கள் நிறைய இருந்து வருது. அதிலும் இருந்து ஒரு சில தொடர்கள் மட்டும் பெண்களை உயர்த்தி காட்டுறாங்க. அப்படி பெண்களை புரட்சி பேசும் ஒரு தொடராக தான் இந்த எதிர்நீச்சல் சீரியல் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த தொடரில் நந்தினி என்ற கதாபாத்திரத்தில் நடித்து வருபவர்கள் தான் நம்ம ஹரிப்பிரியா. கனா காணும் காலங்கள் என்ற சீரியல் மூலமாக சின்ன திரையில் நுழைந்தவர்கள் இவர்கள். லட்சுமி வந்தாச்சி, பிரியமானவள், கண்மணி என பல தொடரில் நடித்திருக்காங்க. இவர் 2012ஆம் ஆண்டு சீரியல் நடிகர் விக்னேஷ்குமாரை காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ஒரு மகனை இவங்க பெற்றிருக்காங்க. ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடு காரணமாக விவாகரத்து பெற்று தனித்தனியாக வாழ்ந்து வந்தாங்க. ஹரிப்பிரியா தொகுப்பாளர் ஆசாருடன் காதல் கிசுகிசுல சிக்கினாங்க அப்படின்னு பல பேட்டிகளில் பல விதமாக பேசினாங்க. அதன் பின்னர் அனைவரிடமும் மகிழ்ச்சியாக பேசுவது எனது பிறப்புரிமை, தவறு என்னுடையது கிடையாது, பார்ப்பவர்களிடம்தான் அப்படின்னு சொல்லி அந்த வதந்திக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்தாங்க நம்ம நந்தினி. நிஜ வாழ்க்கையிலும் எதிர்நீச்சல் போட்டு தான் நம்ம ஹரிப்பிரியா மற்ற பெண்களுக்கு ஒரு உதாரணமாக இருக்கிறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். மட்டும் இல்லாமல் தன்னுடைய நிஜ வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கும் நிகழ்வுகள் குறித்தும் ஒரு பேட்டியில் கூட சமீபத்தில் சொல்லியிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் எதிர்நீச்சல் சீரியலில் தற்போது ரசிகர் மத்தியில் ஒரு நல்ல இடத்தை பிடித்திருக்கு. இந்த சீரியல் கோலங்கள் சீரியலை இயக்கி வந்த நம்ம திருசெல்வன் இதிலும் இயக்கி வர்றாரு. இதில் பல பிரபலங்கள் நடித்திருந்தாலும் அனைவருமே ரசிகர் மத்தியில் பிரபலமாக பேசப்படுறாங்க. அதிலும் நந்தினி கேரக்டர் ரசிகர்களை சிரிக்க வைக்கிற கேரக்டராக அமைஞ்சிருக்கு. அவங்க சமீபத்தில் ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காங்க, நான் சென்னையில் தான் பிறந்தேன் என்றும் பின்னர் வந்து விஷுவல் கம்யூனிகேஷன் முடித்திருக்கிறேன் என்றும், இன்ட்ரெஸ்ட் இருந்ததால் தான் எடிட்டிங் இன்டர்ன்ஷிப் போயிட்டு இருந்தேன், நிறைய கற்றுக்கொண்டிருந்தேன். அப்போ வந்து விஜய் டிவியில் கனா காணும் காலங்கள் சீரியலில் ஆடிஷனுக்கு எனக்கே தெரியாமல் எங்கள் அம்மா அப்ளை பண்ணியிருந்தாங்க. கேமரா முன்னாடி நடிக்கிறது எனக்கு கொஞ்சமும் விருப்பம் இல்லைன்னாலும் அந்த ஆடிஷனில் கலந்து கொண்டேன். ஒரே நாள் நீங்கள் செலக்ட் ஆகிடணும் இருக்கீங்கன்னு ஃபோன் வந்தது. அந்த நொடியிலிருந்து தான் என்னுடைய பயணம் மாறத் தொடங்கியது அப்படின்னு நந்தினி என்கின்ற நம்ம ஹரிப்பிரியா கூறியிருக்காங்க. மேலும் எனக்கு சிறு வயதிலிருந்தே சினிமாவில் ஒரு கிரேஸ் இருந்தது. அப்போ இருந்து இப்போ வரைக்கும் எனக்கு ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் கிடையாது. சின்ன வயசில் இருந்து சினிமா தான். ஒரு நாளைக்கு 4 படம் கூட பார்த்துருக்கிறேன். கனா காணும் காலங்களுக்கு பிறகு சீரியலில் நடித்து வந்தாலும் ஜீ தமிழில் ஒளிபரப்பான லட்சுமி வந்தாச்சி, பிரியமானவள் போன்ற சீரியல்கள் மூலமாக முக்கியமான கேரக்டரில் நடிக்க ஆரம்பித்தேன் அப்படின்னு கூறியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் முதல் முறையாக எதிர்நீச்சல் சீரியல் மூலமாக நகைச்சுவை கேரக்டரில் நான் நடித்து வருவதை பலரும் பாராட்டிகிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த மொத்த இந்த எதிர்நீச்சல் சீரியல் இயக்குனருக்கு தான் சேரும். அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை அப்படியே நாங்கள் சிட்டி ரோபோ மாதிரி செய்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இயக்குனரும் எழுத்தாளரும் தான் எங்களோட வசீகரம். படித்த இன்னசென்ட் பொண்ணுங்க நான் நந்தினியாக நடிச்சிருக்கேன். உண்மையிலேயே படிப்புக்கும் நம்ம குணத்துக்கும் சம்மந்தமே இல்லை. பிடிச்சவங்க எல்லாரும் மகிழ்ச்சியாக நடந்துப்பாங்கன்னு ஒரு கண்ணோட்டம் இருக்குது. ஆனால் அது அப்படி இல்லை. எதிர்நீச்சல் நந்தினி கூட அப்படித்தான். எல்லாத்தையும் பட்டு பட்டுன்னு வெளிப்படையாக பேசுகிற படித்த பொண்ணு, யதார்த்தமான ஜாலியாக இருக்கணும்னு கதை கேட்கும்போதே தெரிஞ்சது. ஆனால் அந்த அளவு அது ஒர்க் அவுட் ஆகும்னு தெரியல. இப்போ எனக்கு ரொம்பவும் மகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம ஹரிப்பிரியா சொல்லியிருக்காங்க. அப்படிலாம் இல்லாமல் அவங்க வாழ்க்கையில் நடந்த சில சந்தோஷமான விஷயங்களையும் நம்மக்கிட்ட பகிர்ந்துருக்காங்க. நிஜ வாழ்க்கையிலும் பல குணசேகரங்களை சமாளிச்சுட்டு தான் இந்த நிலைமைக்கு நான் வந்திருக்கேன். சில பேர் இப்படி எல்லா மனிதர்களும் இருப்பாங்கன்னு ஆச்சரியமாக கேட்குறாங்க. அதற்கு குணசேகரம் மாதிரி ஒருத்தர் உங்கள் வாழ்க்கையில் இல்லைன்னா நீங்கள் நிச்சயமாக ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அதை நினைத்த சந்தோஷப்பட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லி கூறியிருக்காங்க. வெளியில் நம்மை சுற்றி 1000 குணசேகரங்கள், 1000 கதிர்வேல்கள் இருக்காங்க. இவங்க எல்லாரையும் சமாளிச்சுட்டு தான் நான் ஒவ்வொரு நாளையும் கடந்து வர்றேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஹரிப்பிரியா சொல்லியிருக்காங்க. இல்லாமல் எதிர்நீச்சல் சீரியலில் நந்தினி கதாபாத்திரத்தில் நேயர்களுக்கு ரொம்பவும் பிடித்தமான நந்தினியாக நான் நடித்து வர்றேன். அந்த கதாபாத்திரத்தில் பலமே அவர் பேசும் வசனமும் டைமிங்கில் அவங்க அடிக்கும் காமெடியும் தான் அந்த கதாபாத்திரத்துக்கு குரல் கொடுத்தது அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
உங்களுக்கு அந்த கதாபாத்திரம் பிடிக்கும் அப்படின்னா நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். ரசிகர்கள் வந்து பல பேரும் வந்து நந்தினிக்கு குரல் கொடுப்பதற்கு இதுவும் ஒரு காரணமாக இருந்து வருது. இந்த நிலையில் நடிகை ஹரிப்பிரியா வந்து தன்னுடைய இன்ஸ்டாகிராமில் நிறைய பேர் கேள்வி கேட்டிருக்காங்க, நந்தி குரல் கொடுப்பது யார் என்றும் அவர் நிறைய ரசிகர் வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. அதற்கு நம்ம நந்தினி இருந்துட்டு எனக்கு யாரும் டப்பிங் கொடுக்கல, எனக்கு நானே தான் டப்பிங் கொடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பதிவிட்டிருக்காங்க நந்தினி. அதுவும் இல்லாமல் தனக்கு வந்து யாருமே டப்பிங் குடிக்க கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க வாழ்க்கையில் நடந்த சில சோகமான சம்பவங்களையும் சொல்லியிருக்காங்க. படிப்பில் கெட்டிக்காரியாக இருக்கும் நம்மளுடைய ஹரிப்பிரியா பிஎஸ்சி சைக்காலஜி படித்திருக்கிறாங்களாமா. படிப்பு மட்டுமல்லாமல் நடனத்திலையும் இவங்களுக்கு ஆர்வம் அதிகமாக இருந்ததாமா. நடனத்தையும் வந்து முறைப்படி இவங்க கற்றுக்கிட்டாங்களாம். காலகட்டத்தில் காலேஜ் படிக்கும்போதே இவங்க டைரக்டராக ஆக வேணும் அப்படி தான் எதிர்பார்ப்போடு தான் இருந்தாங்களாம் ஹரிப்பிரியா. அதற்காக தான் இவங்க விஷுவல் கம்யூனிகேஷன் படிச்சிருக்காங்க. இவங்க டைரக்டர் ஆக வேண்டும் என்பதற்காக பல இன்ஸ்கிரிப்ட் அப்டேட்டுகள்லாம் செஞ்சுருக்கிறாங்களாமா. அப்போ தான் இவருடைய நண்பர்களும் அம்மாவும் இவங்க ஆன்ஸ்க்ரீன் நடித்தா நன்றாக இருக்கும், ஸ்க்ரீனில் நடித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்து மனதுக்குள்ளேயே ஆசை இருந்தாலும் அவங்க அந்த அளவுக்கு அதில் விருப்பம் இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்களாம். அந்த நேரத்தில் அவங்களுடைய அம்மா தான் கனா காணும் காலங்கள் அப்படின்னு ஆடிஷனுக்காக எழுதி போட்டிருக்காங்க. அதில் வந்து அவங்களுக்கு மெசேஜ் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னு சொல்லி மெசேஜ் வந்ததாமா. முதல் முறையாக சீரியலில் தான் கனா காணும் காலங்கள் சீரியலில் தான் நம்ம ஹரிப்பிரியா எதிர்பார்க்காத அளவுக்கு ரசிகர்கள் மனதில் ஒரு நல்ல இடத்த பிடித்தாங்களாம் நம்ம ஹரிப்பிரியா. முதல் சீரியல்லையே ஹரிப்பிரியா பிரியா என்ற பெயரில் நடித்திருக்காங்களாம். இந்த சீரியலில் இவருக்கு ஜோடியாக விஷ்ணு நடித்திருப்பார். ஆனால் இந்த சீரியலில் அவருடைய பெயர் அம்மாச்சி என்று தான். இப்போ வரைக்கும் 19 கிட்ஸை பலரும் அவரை கூப்பிட்டு வர்றது இந்த அளவுக்கு அவர் பிரபலமாகிவிட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை தொடர்ந்து பல சீரியல்களில் வந்து நடித்திருக்காங்க. அதுவும் இல்லாமல் ஜீ தமிழில் ஒளிபரப்பான மேற்கு மாம்பலத்தில் ஒரு காதல் என்ற சீரியல்லையும் நடித்திருக்காங்க. அந்த சீரியலில் வாணி ராணி சீரியல்லையும் நடித்திருக்க விக்னேஷ் கதாநாயகனாக நடித்திருக்காங்க. அவரையே ஹரிப்பிரியா காதலித்து திருமணம் செய்ததாக சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் இவர்களுடைய திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக சென்று கொண்டிருக்கும் நேரத்தில் இவர்களுக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்ததாம். குழந்தை பிறந்து ஒரு சில வருடங்கள்லேயே இவருடைய கணவரோடு இவருக்கு மகிழ்ச்சியாக வாழ்க்கை போயிட்டு இருந்ததாம். அப்போ தான் டிக்டாக் ஆக்டிவாக இருந்த காலகட்டத்தில் அவங்க இருவருமே பல வீடியோக்களை ஜோடியாக போட்டதாகவும் அது சூப்பர் ஜோடி என்று சொல்லும் அளவிற்கு வலம் வந்ததாகவும் சொல்கிறாங்க.
இந்த நிலையில் இவருக்கு ரெண்டு பேர்த்துக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டாங்களாம். அதன் பிறகு தான் ஹரிப்பிரியா தன்னுடைய வாழ்க்கையில் பல போராட்டங்கள் ஏற்பட்டதாகவும் முதல் திருமணம் என்று இவர் எதிர்பார்க்காத வகையில் நடந்து முடிந்து விட்டதாலும் அதைத் தொடர்ந்து பல சீரியலில் கவனத்தை செலுத்தி வர்றதாகவும் இதுவரைக்கும் சுமார் 20 சீரியலில் இவங்க நடித்திருக்கிறதாகவும் அதில் அதிகமான சீரியல்கள் வந்து நம்ம சன் டிவியில் தான் நடித்திருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஹரிப்பிரியாவுக்கு அதிக அளவில் பெயர் வாங்கி கொடுத்த சீரியல் பிரியமானவர் சீரியல் ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சீரியலில் இசை கேரக்டரில் நடித்திருப்பாங்க. இவர்கள் அதிகமான பாசிட்டிவ் கேரக்டராக நடித்து கொண்டிருந்த நேரத்தில் இவங்களுக்கு கண்மணி சீரியலில் வாய்ப்பு கிடைத்ததாம். இந்த சீரியல்லையும் அவங்க நெகட்டிவ் கேரக்டருக்கு நடித்ததா அவங்களுக்கு நெகட்டிவான பல கமெண்டுகள் வந்ததா வண்ணமாக இருந்ததாம். அது மட்டும் இல்லாமல் பலரும் இவங்க இந்த மாதிரி கேரக்டர் உங்களுக்கு செட் ஆகாது அப்படின்னு அறிவுரை கூறினாங்களாம். அந்த நிலையில் இவங்க வணக்கம் தமிழா நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கும் ஆசானுடன் நட்பாக பழகி வந்ததாகவும் இருவருக்கும் காதல் என்ற செய்தி பரவி வந்ததாகவும் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அதில் யாரும் தலையிட வேண்டாம் என்று ரசிகர்களுக்கு தன்னுடைய சமூக வலைத்தளங்கள் பக்கத்தில் தெரிவித்தாங்களாமா. இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்களை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you friends.